மயிலிட்டி பீச் அந்த ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா 524 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் இன்னொரு 200 மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட மயிலிட்டி கொடுக்கிறன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி
மயிலிட்டி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குகிறன்றா என்னுடைய கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளையா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து 500 மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது கேட்டுவாங்க. அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது. எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை வழங்கி
இல்ல ஒன்று
இல்ல ராஜீவன், என்னடா நீங்க உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த ப்ரொஜெக்ட்ல 23ஆம் பக்கத்துல இல்லாத 500 மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா. சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம 500 மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு 500 மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
சரியா? ஒரு பேருக்கு என்னன்னு கேட்டா நாங்க நேரடியா சரியா?
காட்டுங்க, உங்களோட காட்டும் 500 மில்லியனை சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 கொஞ்சம் 500 இல்ல 500 மில்லியன் தேவைப்படுது தானே.
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க தான் அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் எல்லாம் சரி. அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒண்ணும் செய்யலாம்.
அது அது ஒரு விஷயம்
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம், உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
அது வந்து
நீங்க சாதாரண
வா வா வா
இல்ல, நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியும்.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
எங்களுடைய இளங்குமரன் எம்பின்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,25,000 என்று சொன்னதுதான் உங்களுடைய இலங்கை
கதைக்கிறது, அதிகாரிகளை வலிந்து சம்பந்தமாக
ரெண்டு கோடி அதுல வீடியோ வந்திருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்ல சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுத்து வெளியேறும்.
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் பாடுங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் கொடுக்கல விளங்கி கொள்றேன்.
மைக் நிப்பாட்டு.
அது ஊர்த்தியான சொல்லு. நான் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்க பாராளுமன்ற கதைக்க கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக் நிப்பாட்டுங்களே.
மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான் கேட்கறது 19 குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை விட்டு கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கிற ஒரு நாளும் இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்தை பாருடா, பாராளுமன்றத்தை போய் பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அது இங்க பாருங்க அர்ஜுனா.
அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த டியூட்டி எடுத்து பாருங்க.
ஏய்,
ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பாக்கணுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி இல்லைன்னா உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேணும்.
தொலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு. அடுத்தது போ, அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு. தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
சரி, நீ போ. குமரன்,
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய. ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா?
அது நிப்பாடுங்களே.
ஆனா கத்தி கொண்டிருக்கிறது
உங்களை யார் யார் யாரு?
என்ன ஐயா உங்களுடைய எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் மைக்க நிப்பாட்ட சொல்லி தனிப்பட்ட அமளி துமளி என்றாலே இங்கே பக்கம் செய்திகள்.
சேர் போன்ற ராமநாதன்ல இருந்து சேர்கொண்டு ராமநாதன் இருந்த வரலாறுக்கு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம்.
இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள்
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு கதை இல்லை.
ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட எங்களை நிலைமையை பாவீங்க நீங்க.
அவ்வளவு உங்களுடைய என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
செருப்படி உங்களை.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதை விடுப்பாங்களா யாராவது போய்?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி என்றாலே
ஒரு எம்பி கதைப்பாரா? யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி என்றாலே
எனக்கு சொல்லலும்
சரி, நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரியா, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா?
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைப்போம். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வேலையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியாக கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலைப்பா, அந்த நேரத்துல கொஞ்சம் நிலைப்பா, அந்த நேரத்துல
அதை மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்கள்கிட்ட இல்ல, அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
கட்டாயம் எஸ் உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி கதைக்கிறது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
கட்டுப்படுத்த முடியாமல்
அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்க கன்சார்ட்ல இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாநிலத்தை ஆள பண்ற கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப நீங்க மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ.
நான் கூட தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்துற மாதிரி கொஞ்சம் அடுத்தது போ.
பொதுமக்களுக்கான இல்ல 246 பயனாளிகள் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த மதிப்பு.